வணக்கம் உறவுகளே. உங்கள் முருகன் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் அக்டோபர் மாதம் பத்தாம் மாதம் என்ன பத்தாம் மாதம் எட்டாம் தேதி நான் இன்றைக்கு உங்களுடன் செய்திகளை செய்திகளுக்கு வரும் முன் என்ற ஒரு குறளுடன் நாங்கள் ஆரம்பிப்போம் என நாங்கள் நேற்றைய தினமும் திருக்குறளுடன் ஆரம்பித்தோம். திருக்குறளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு இல்வாழ்க்கையிலே அறத்தை பற்றி, அறம் எனப்பட்டதை இல்வாழ்க்கை அகிதம் பிறன் பழிப்பது இல்லாயி நன்று. அதாவது வாழ்க்கை என்பது அறத்துக்குரியது, இல்வாழ்க்கை என்பது அறத்துக்காக உருவாக்கப்பட்டது. குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவும் பண்பாகவும் பணிவாகவும் குழந்தைகளுக்கோ அல்லது மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ அந்த வாழ்க்கை, அந்த குடும்ப வாழ்க்கை என்பது அறத்துடன் இருக்க வேண்டும். அப்படி அறத்துடன் வாழ்ந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களுடைய பழிப்புக்கோ அல்லது பழிச்சொல்களுக்கோ மற்றவர்களுடைய இழிவு சொற்களுக்கோ ஆகாமல் இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை அன்றைய அந்த திருவள்ளுவர் அறிந்து புரிந்து எங்களுக்கான ஒரு விடயத்தை சொல்லியிருப்பது மிகவும் ஒரு அற்புதமானது. ஆகையினால் நாங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவருடைய அதிகாரங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்க்கலாம். இன்றொரு குறள் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளை உங்களுக்காக நான் தர இருக்கின்றேன். அடுத்தது நாங்கள் எங்களுடைய செய்திகளுக்கு வருவோம். இன்றைக்கு செய்திகளை பார்க்கின்ற போது முக்கிய செய்திகளாக பொறுப்பு கூறல் விடயத்தில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இலங்கையிடம் ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. இது புதிதாக வந்த விடயம் அல்ல. இது வழக்கமாக வருடா வருடங்களோ அல்லது காலாகாலமாக இலங்கை அரசாங்கத்துக்கு வெளிநாடுகளோ அல்லது ஐநா சபைகளோ இது சொல்வ ஒரு விடயம்தான். இதில் ஒரு புதிதான விடயங்களோ ஒன்றும் இல்லை. அது எந்த அளவுக்கு போகுமன்றது நாங்கள் இது உண்மை வழமையான கதையோ அல்லது புதிதாக இது இடம்பெறுமோ என்றது நமக்கு தெரியாது. அது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். நான் நினைக்கிறேன் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இந்த அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் அந்த கூட்டத்தொடரில் தான் இன்றைக்கு நேற்று இந்த விடயங்கள் கூறியிருக்கிறார்கள். இதை விட இந்த கூட்டத்தொடருக்காக எங்களுடைய வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சென்றிருக்கிறார். அவர் அழையாமல் தானே சென்று முதல் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் சென்றிருந்தாலும் அவர் உண்மையிலே அந்த அந்த நேற்று சொன்னது போல் சிங்கம் சிங்களாத்தான் செல்லுமன்றது போல் அங்கே இறங்கி அவர் அந்த கூட்டத்தொடரில் போய் அவர் தன்னுடைய அந்த காணொளியிலே ஒன்று தெரிவித்திருக்கிறார். தான் தமிழனாக தமிழர்களுக்கு இதுவரை காலமும் ஒருவரும் செய்யாத ஒரு விடயத்தை நான் செய்திருக்கின்றேன். அது தற்போது வெளியிட மாட்டேன். அது நிச்சயமாக அது நான் வெளியிட முடியாது இருக்கிறது. நான் வெளியிடுவேன். அப்போது அனைவரும் தெரிந்து கொள்வீர்கள். எனக்காக என்னை எதிர்த்து கதைத்தவர்களும் அப்போது புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த விடயத்திற்காக நாங்களும் காத்திருப்போம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன செய்திருக்கிறார் என்றது இனி நாளை நாளை என்று மறுநாளும் அந்த கூட்டத்தொடர்கள் இருக்கிறது. அந்த கூட்டத்தொடரிலே நிச்சயமாக அவர் கலந்து கொண்டிருக்கின்றார், கலந்து கொள்வார். அவர் என்ன சொல்வார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு புதிய ஒரு நல்ல செய்தி, நாங்கள் நினைத்தது நடக்கிறது போன்ற ஒரு செய்தி என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய லண்ட் சீட்டுகளுக்கான பாவனைக்கான பாவனைக்கு பாவனைகள் தடை செய்யப்படுகிறது. அதாவது வருகிற தை மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டிலிருந்து இந்த லஞ்ச் சீட்டு பாவனைக்கு தடை விதிக்கப்படுவதாகவும், அந்த லஞ்ச் சீட்டுக்கு பதிலாக வாழை இலைகளை, உண்மையில் எங்களுடைய இது இப்போது ஏதோ புதிதாக கொண்டு வரும் ஒரு விடயம் அல்ல, வாழை இலை என்றது உண்மை எங்களுடைய பாரம்பரியத்துக்குரிய ஒரு விடயம். தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் வாழை இலையின் பெறுமதி எங்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஒரு சுகாதாரம் மிக்க எதுவித எங்களுக்கு எதுவித வில்லங்கங்கள் தராத ஒரு இலை. அந்த இலையில் வச்சு சாப்பிடுவதில் ஒரு சந்தோஷம். அது அந்த லஞ்ச் சீட்டுக்கு பதிலாக அதை கொண்டு வர இருக்கிறார்கள். கொண்டு வந்திருப்பது யார் என்று சொன்னால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் கௌரவ ஆளுநர் அவர்கள் ஐயா வேதநாயகம் ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நல்ல விடயம். ஆனால் இது நடைமுறைக்கு வர வேண்டும். நடைமுறைக்கு வரும் வரையும் அவர் ஓயாமல் அதை பின்பற்ற வேண்டும், அதை அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் நாங்களும் விரும்புகின்றோம், ஒவ்வொரு மக்களும் விரும்புகிறார்கள். ஆகையினால் இவர் அவர் அனைவரும் இதற்கு அவருடைய செயற்பாட்டுக்கு நல்லதுக்கு இன்றைக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அது உண்மையான விடயம். ஆகையினால் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். அவர் சும்மா இல்லை, தனியே மட்டும் சொல்லவில்லை. வடமாகாணத்தினுடைய மாநகர சபைகளின் மேயர்கள், நகர சபை தவிசாளர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள் எல்லோரையும் சந்தித்து இது பற்றி கலந்துரையாடப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவை தெரிவித்திருக்கிறார். ஆகையினால் இது நிச்சயமாக வெற்றி பெறும். தற்போதுள்ள எங்களுடைய தவிசாளர்கள், எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் மிகவும் முன்னோடியான விடயங்களை செய்து கொண்டு வர்றார்கள். அந்த விடயங்களினூடாக இதுவும் ஒரு விடயமாக தென்படுகிறது. எங்களுடைய எங்களுடைய மக்களுக்கான ஒரு நல்ல விடயம். அது நல்லது, எங்கும் நடப்பது நடக்கட்டும். நாங்களும் அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசைகளாக ஒத்துழைப்பு வழங்குவோம். அடுத்தது இந்த பிளாஸ்டிக் பாவனை. நாங்கள் முதலே சொல்லியிருந்தோம், இந்த பிளாஸ்டிக் பாவனையால் நிறைய வருத்தங்கள் வருகிறது. அந்த நாங்கள் வீடுகளுக்குள்ளே பிளாஸ்டிக்களை போட்டு எரிக்கிறது மூலமாக அந்த வாயுவால் அந்த நோய்கள், புற்றுநோய்கள் எல்லாம் வருகிறது என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம், படிக்கிறோம். ஆனால் செய்வது அதை அதை என்ன செய்கிறோம், அதை நாங்கள் தவிர்ப்பதில்லை. இது பாருங்கள், வருடந்தோறும் ஒன்று தசம் ஆறு மில்லியன் தொன் பிளாஸ்டிக் பயன்பாடு இருப்பதாக இலங்கையிலே கூறப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இப்படி என கேட்கும் போதே எங்களுக்கு பயமாக இருக்கு. இலங்கையில் இப்படியா? ஆம், இலங்கையில் தான் நடக்கிறது. அதிலும் எழுபது சதவீதமானவை ஒரு முறை பாவித்து எறிபவை. நாங்கள் one day cup one day கப்புன்னு சொல்கிறோம் தானே, ஒரு நாள் பாவித்து விட்டு அது எறிபவை. அவை தான் அந்த அது என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எழுபது வீதமானவை ஒரு நாள் பாவனைக்குரியவையாக சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டுதோறும் இருபது மில்லியன் தொன், கிலோ இல்லை, இருபது மில்லியன் தொன் தயிர் சட்டிகள், பதினஞ்சு மில்லியன் தொன் லேண்ட் ஷீட்டுகள், இருபது மில்லியன் தொன் பொலித்தீன் பைகள் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் வருடங்களுக்கு வருடத்தினுடைய கணக்குத்தான் இது. அப்போ பாருங்கள் எங்களுடைய எவ்வளவு விடயங்கள் இருக்கிறது. ஆகையினால் இதை தவிர்ப்பதுதான் நன்று. நல்லவைகள் நடக்கட்டும். வெளிநாட்டு செய்திகளில் நாங்கள் ரெண்டு மூணு பார்க்க பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம்னு சொன்னால், வெளிநாட்டிலே இந்த போர் நிறுத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியிலும் காசாவில் இஸ்ரேலின் சரமாரியான தாக்குதல்கள் தொடர்வதோடு காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதை விரைவுபடுத்தும்படி அனைத்து தரப்புகளையும் அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் ஒன்று ரெண்டு நாளிலே இப்போ பல நாட்களாக இதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒருவரும் கேட்கிற பாடில்லை. அந்த மனுஷன் சொல்ல கேட்டாவது செயல்படுறாங்க இல்லை, மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதை விட இப்போ ரோன் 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 தாக்குதல்களால் ரஷ்யாவில் நிலைகள், அந்த எண்ணெய் நிலையங்கள், ரஷ்யாவின் எண்ணெய் நிலையங்கள் பற்றி எரிகிறதாக சொல்லப்படுகிறது. இதனால் அந்த ரன்களுக்கு ரன் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ மூன்று வருடங்களாக மூன்று வருடங்களுக்கு மேற்பட்டதாக இந்த சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் இப்பொழுது இந்த ட்ரோன் தாக்குதல்கள் அதிகரித்திருக்கிறது. மாறி மாறி ஒருவர் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை பல தடவைகள் முயற்சி செய்தும் சமாதானத்தை கொண்டு வர முடியவில்லை என்ன முடியவில்லை என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த ட்ரோன்கள் மூலம் இரு நாடுகளும் தாக்குதல்களை உக்கிரமாக நடத்தி வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் கொஞ்சம் கண்டனமாக கொஞ்சம் கடினமாக கதைக்கிறார் போல் தெரிகிறது. இதனால் பெரிய விளைவுகளை ஏற்பட போ சந்திக்க போகிறீர்கள். ஆகையினால் போராட்டங்களை நிறுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தயவு செய்து இதை நிறுத்துவதால் எங்களுக்கு இந்த உலக மக்கள் பாவம், எங்களுக்கு அதனுடைய வலி தெரியும். இந்த உலக மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், இறப்புக்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இத்துடன் இந்த செய்தியை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள இருக்கின்றேன். பல எங்களுடைய நெஞ்சங்கள், தமிழார்ந்த தமிழ் நெஞ்சங்கள் என்னை கேட்டுக்கொண்டார்கள் காலையில் தொலைபேசியில், நீங்கள் என்ன முகம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறது, நேற்று உண்மையில் நான் பயண களைப்பில் இருந்தேன் நேற்று, அது அதன் மூலமாக நான் அதை கொஞ்சம் அதை யோசிக்கவில்லை. ஆனால் நேற்று அதை ஆரம்பிக்க வேண்டும், பௌர்ணமி தினத்தன்று ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பித்திருந்தேன். முந்தின நாள் ஆரம்பித்து நேற்றும் அதை ஆரம்பித்து இன்றைக்கு அதை தொடர்கிறேன். நான் இந்த இப்படியான செய்திகளை நான் உங்களுக்கு தொடர்வேன், என்னால் இயன்ற விடயங்களை நான் உங்களுக்கு தருவேன் என்று கூறிக்கொண்டு எங்களுடைய இந்த வீடியோ பார்க்குறவர்கள் தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இது சப்ஸ்கிரைப் பண்ணி இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். இது நாங்கள் முருகனும் சின்னாவும் பகுதி இருக்கின்ற போதே நான் இதை தொடக்கி வைத்திருந்தேன். அந்த வகையிலே நானும் சின்னாவும் அதிலே செய்கின்ற போது கூட எங்களுடைய இந்த பகுதியை செய்தோம். எங்களுடைய இடைவெளி நீண்டு கொண்டு போகின்றது. நீண்டு கொண்டு போவது சரியல்ல என்று சொல்லி சிந்தனையில் தான் நான் இதை என் விடயத்துக்குள் நான் செய்திகளை ஆரம்பித்திருக்கின்றேன். பார்ப்போம் காலப்போக்கில் எவ்வாறு இறைவனுடைய கருணை எவ்வாறோ அவ்வாறே நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்கு என கூறிக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்தும் தமிழ் நெஞ்சங்களிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பின் முருகன். நன்றி.